தமிழ்நாட்டிற்காக பன்னாட்டு முதலீடுகளை ஈர்க்க முதல்வர் ஸ்டாலின் கடந்த ஆகஸ்ட் 30ஆம் தேதி ஜெர்மனி, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்றார். இந்த நிலையில் இன்று ஐரோப்பா நாடுகளுக்கு பயணத்தை முடித்துக்கொண்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாடு திரும்பியிருக்கிறார். அவரை சென்னை விமான நிலையத்தில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி உள்ளிட்ட திமுக தலைவர்கள் வரவேற்றனர். பின்னர் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டிற்காக முதலீடுகளை முதல்வர் ஸ்டாலின் ஈர்த்து வந்துள்ளார். இது வெற்றி பயணமாக அமைந்துள்ளது. இது மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கூறினார். தொடர்ந்து நாளை நடைபெறவுள்ள குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் குறித்தும் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், இந்திய குடியரசு துணைத் தலைவராக இருந்த திரு ஜெகதீப் தன்கர் எதற்காக ராஜினாமா செய்தார் என்ற கேள்விக்கும் இதுவரை பதிலில்லை. என்ன நடந்தது என்ற கேள்விக்கும் இதுவரை பதிலில்லை. ஏன் மறுபடியும் ஒரு தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்ற கேள்விக்கும் பதிலில்லை. ஜெகதீப் தன்கர் எங்கு இருக்கிறார், அவரது உடல்நிலை எப்படி இருக்கிறது என்ற கேள்விக்கும் விடையில்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் மறுபடியும் துணை குடியரசுத் தலைவருக்கான ஒரு தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருக்க எதிர்க்கட்சிகளும் இணைந்து ஒரு வேட்பாளரான முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி சுதர்ஷன் ரெட்டி அவர்களை நிறுத்தியிருக்கிறோம். அதேபோல் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் ராதாகிருஷ்ணனை நிறுத்தியுள்ளார்கள். நிச்சயமாக இது ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இந்த நாடு தள்ளப்பட்டிருக்கிறது என்பதை அடிக்கோடிட்டு காட்டக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது. அதனால்தான் அத்தனை எதிர்க்கட்சிகளும் இணைந்து இந்த தேர்தலை சந்திக்கிறோம். மேலும் இந்தியா கூட்டணி வேட்பாளர் சுதர்ஷன் ரெட்டியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றும் உழைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் ஸ்டாலின் கூறியதை போல் 200க்கு 200 இடங்களை கைப்பற்றுவோம் என்று கூறியிருந்தார். அதேபோல் எடப்பாடி பழனிசாமியும் 200க்கு 210 தொகுதிகளில் அதிமுக கூட்டணி அதிக இடங்களை கைப்பற்றுவோம் என்று கூறியிருப்பது குறித்தும் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, பரவாயில்லை, கனவில் கூட மற்றவர்களுக்கு சில தகுதிகளை விட்டுக் கொடுத்துள்ளார். எடப்பாடி பழனிசாமியின் கனவுகள் எல்லாம் மெய்ப்படுவதில்லை. நிச்சயமாக இந்த கனவு வெறும் கனவாக தான் இருக்க முடியும் என்று கூறினார். முன்னதாக 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற முனைப்புடன் மீண்டும் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்துள்ளது. இந்த கூட்டணியின் இலக்கு ஆளும் திமுக அரசை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான் என்றும் கூறப்பட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.